عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمد عبده ورسوله. أما بعد، وعن أبي موسى عبد الله بن قيس الأشعري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: إن الله تعالى يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل حتى تطلع الشمس من مغربها. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய B&T Media நேயர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஒவ்வொரு நாளும் ஒரு நபிமொழியை நாம் பார்த்து வருகிறோம். அதன் வரிசையிலே இன்றைய நபிமொழியை அபி மூசா அஷாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவித்து காட்டுகிறார்கள். இன்னல்லாஹ தஆலா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா யப்சுத்து யதஹு பில்லைல், அவனுடைய கையை இரவிலே விசாலமாக அல்லாஹ் நீட்டுகிறான். யாருக்கு தெரியுமா? லியத்தூப முஸிஉன் நஹார், பகலிலே யாரெல்லாம் பாவம் செய்தவர்கள் தௌபா செய்வதற்காக, பகலிலே பாவம் செய்த அனைவரும் தௌபா பாவ மீட்சியை பெறுவதற்காக அல்லாஹு தாலா இரவிலே அவனுடைய கையை விசாலமாக விரித்து வைத்திருக்கிறான். அதே போல் எபுசுத்து எதஹு பின் நஹார், பகலிலும் அவனுடைய கையை விசாலமாக அல்லாஹ் விரித்திருக்கிறான். லியத்தூப முசிஉல்லைல், இரவில் பாவம் செய்யக்கூடிய பாவிகளுக்கு தௌபா செய்வதற்காக. இது எதுவரை என்று சொன்னால் ஹத்தா தத்லு ஷம்சுமி மாரிபிஹா, சூரியன் மேற்கே உதயமாகிற வரை. எப்பவுமே வழமையாக சூரியன் கிழக்க தான் உதயமாகும். சூரியன் எப்போ மேற்கு உதயமாகும்னு சொன்னால் கியாமத்து நாளுடைய அடையாளமாக சூரியன் மேற்கு உதயமாகும். அதுதான் சொல்கிறாங்க, ஹத்தா தத்லு ஷம்சுமி மாரிபிஹா, சூரியன் மேற்கு திசையிலிருந்து உதயமாகிற வரை அல்லாஹு தாலா இந்த பாவம் செய்தவர்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்குவதற்காக பகலிலும் சரி இரவிலும் சரி தன்னுடைய கைகளை விசாலமாக அல்லாஹ் விரிச்சிருக்கிறான். அப்போ அல்லாஹ் நமக்கு மன்னிப்பை விசாலமாக தர்றதுக்கு தயாராக இருக்கிறான். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நம்ம செய்த பாவங்களை எண்ணி வருந்தி நம்முடைய பாவத்துக்காக அல்லாஹ்கிட்ட அளவுக்கு அதிகமாக நம்ம தௌபா செய்யணும். அளவுக்கு அதிகமாக பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ்விடத்தில் அந்த பாவ மன்னிப்பு பெறுகிற நசீபை வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.